அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உடைபடக்கூடாத உறவுகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு ஒரு மனிதர் வருகை தந்தார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு சில உறவுகள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய உரிமைகளை நான் மிக சரியாக நிறைவேற்றி வருகிறேன். ஆனால் அவர்களோ என் உரிமைகளை நிறைவேற்றுவதில்லை. நான் அவர்களுடன் நல்ல விதமாக நடந்து கொள்கிறேன். ஆனால் அவர்களோ என்னுடன் மிகவும் மோசமாக நடந்து கொள்கின்றனர். நான் அவர்களோடு பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்கிறேன். ஆனால் அவர்களோ என்னுடன் மிகவும் அறிவீனமாக நடந்து கொள்கின்றனர். இப்படி கூறி முறையிட்ட போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ சொல்வதை போன்றே அவர்களுடன் நடந்து கொண்டிருந்தால் அது அவர்களுடைய முகத்தில் கரி பூசுவதை போன்றதாகும். அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக எப்போதும் உமக்கு உதவிய வண்ணம் இருப்பான். இதே பண்பில் நீர் நிலைத்திருக்கட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்ட இந்த செய்தி முஸ்னத் அஹ்மத் என்ற நூலிலே ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு எட்டு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித வாழ்க்கையில் உறவுகளோடு எப்படி ஒன்றித்து போக வேண்டும் என்றதொரு சரியான வழிகாட்டு முறையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, ஆணாயினும் பெண்ணாயினும் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை எவர் செய்தாலும் நிச்சயமாக நாம் அவர்களை இம்மையில் நல்ல வாழ்க்கையாக வாழச் செய்வோம். மேலும் மறுமையிலோ அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றை விட மிக்க அழகான கூலியையே நிச்சயமாக நாம் அவர்களுக்கு கொடுப்போம். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் தொன்னூற்றி ஏழிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதாக இருக்கட்டும், நல்லறங்களை கொண்டு ஏவுவதாக இருக்கட்டும், நரகத்திலே இருந்து காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், முதலில் அது நம்முடைய குடும்பங்களில் உறவுகளில் இருந்துதான் தொடங்க வேண்டும் என்று அல்லாஹ் ஆணை பிறப்பித்திருக்கிறான். அந்த அளவிற்கு உறவுகளுக்கும் நமக்கு மத்தியில் உண்டான பொறுப்புணர்வு என்ன என்பதை islam தெளிவாக வழிகாட்டி தந்திருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹுடைய தூதரே, உம்முடைய மிக நெருங்கிய உறவுகளை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஆறு, சூரத்து ஷூரா, வசனம் இருநூற்றி பதினான்கில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தீய வழியிலே செல்வதை விட்டும் நம்முடைய உறவுகளை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக வலியுறுத்தி காட்டுகிறான். இப்படி எண்ணற்ற வழிகளில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இஸ்லாமிய மார்க்க மரபுகளும் தெள்ளந்தெளிவான வழிகாட்டுதலை இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அவைகளை புரிந்து கொண்டு அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.